வணக்கம். நம்மளோட ஒவ்வொரு நாளையும் நாம செய்யற ஒவ்வொரு வேலையையும் இன்னும் கொஞ்சம் அர்த்தமுள்ளதா மாத்திக்கிட்டா எப்படி இருக்கும்? அதுக்கான ஒரு பழமையான ஆனா ரொம்ப எளிமையான வழிய பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் ஐம்பெரு வேள்வி. பேர் கொஞ்சம் பெருசா இருந்தாலும் விஷயம் ரொம்ப சிம்பிள்.
வாங்க, இந்த விஷயத்த ஒரு அழகான பிரார்த்தனையோட ஆரம்பிக்கலாம். பல வடிவங்கள்ல இருக்கும் பரம்பொருளுக்கு என்னை பண்புடன் பகுத்து கொடுத்து விடுவேனாகன்னு. இது வெறும் வார்த்தைகள் கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கையை எப்படி ஒரு அர்ப்பணிப்போட வாழலான்னு காட்டுற ஒரு வழிகாட்டி இது.
அப்போ இந்த அர்ப்பணிப்பு, பகுத்து கொடுக்கறது அப்படின்னா என்ன? நிஜமாவே அதுக்கு என்ன அர்த்தம்? நம்மளே எப்படி மத்தவங்களுக்கு கொடுக்க முடியும்? முக்கியமா இதெல்லாம் நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி செய்ய முடியும்? இதெல்லாம் தான் இப்ப நம்ம மனசுல வர்ற கேள்விகள் இல்லையா?
நல்ல வேளையா இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம தர்மம் ஒரு ரொம்ப தெளிவான, ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு வழிய காட்டுது. இது ஏதோ பெரிய பிலாசபி மட்டும் அல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை.
அந்த வழிதான் ஐம்பெரு வேள்விகள். இப்போ வேள்வி அப்படின்னோனே நமக்கு பெரிய பெரிய யாகம், நெருப்பு இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இங்க அதோட அர்த்தம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். அஞ்சே அஞ்சு கடமைகள், இல்லனா அஞ்சு அர்ப்பணிப்புகள். சரி, அது என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாமா?
அந்த அஞ்சு வேள்விகள் என்னென்னன்னா தேவ யக்ஞம், ரிஷி யக்ஞம், பிதிர் யக்ஞம், நர யக்ஞம், அப்புறம் பூத யக்ஞம். இதுல ஒவ்வொரு ஸ்டெப்லயும் நம்ம கவனம் நம்ம கிட்டந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சு இந்த முழு பிரபஞ்சத்தையும் எப்படி தழுவுதுன்னு பாக்குறது ஒரு சூப்பரான விஷயம்.
சரி, இப்போ இந்த அஞ்சு கடமைகளையும் ஒன்னொன்னா டீட்டெயிலா பார்க்கலாம். நம்மளோட இந்த பயணம் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா இறைவன் கிட்ட இருந்துதான்.
முதல்ல வர்றது தேவ யக்ஞம். இதுதான் பேஸ்மெண்ட் மாதிரி. சிம்பிளா சொன்னா டெய்லி நாம பண்ற சாமி கும்பிடுறது தான். இதுக்காக நீங்க பெரிய பூஜை எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்ல. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மனச அமைதியா வச்சுக்கிட்டு நம்மள சுத்தி இருக்கிற அந்த பிரபஞ்ச சக்திக்கு ஒரு நன்றி சொன்னாலே போதும். அதுவே தேவயக்ஞம் தான்.
அடுத்தது ரிஷி யக்ஞம். இது அறிவுக்கான ஒரு அர்ப்பணிப்பு. யோசிச்சு பாருங்க, எத்தனையோ ரிஷிகளும் ஞானிகளும் நமக்காக எவ்வளவு விஷயங்களை சேகரிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு நாம செய்யற ஒரு மரியாதை தான் இது. டெய்லி ஒரு நாலு பக்கமாவது நல்ல புத்தகங்களையோ இல்ல நம்ம புனித நூல்களையோ படிக்கிறது தான் இந்த யக்ஞம்.
மூணாவதா பித்ரு யக்ஞம். இப்ப பாருங்க, நம்ம கவனத்தோட வட்டம் இன்னும் கொஞ்சம் பெருசாகுது. நம்ம குடும்பத்துக்கு வருது. நம்ம கூட இருக்கிற நம்ம அப்பா அம்மாவுக்கு செய்யற சேவையா இருக்கட்டும், இல்ல நம்மள விட்டு போன நம்ம முன்னோர்களை நன்றியோட நினைச்சு பாக்குறதா இருக்கட்டும், இது ரெண்டுமே இந்த பித்ரு யக்ஞத்துல அடங்கும்.
நாலாவதா நரயக்ஞம். இப்போ நம்ம பார்வை இன்னும் கொஞ்சம் விரியுது. நம்ம குடும்பத்தை தாண்டி நம்மள சுத்தி இருக்கிற மத்த மனுஷங்க கிட்ட போகுது. நம்மால முடிஞ்ச ஒரு சின்ன உதவிய சக மனுஷங்களுக்கு செய்யறது. ஒருவேளை சாப்பாடு போடுறதா இருக்கலாம், இல்ல கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு ரெண்டு ஆறுதல் வார்த்தை சொல்றதா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அது நரயக்ஞம்தான்.
கடைசியா அஞ்சாவது பூத்த யக்ஞம். இதுதான் அந்த வட்டத்தோட ஃபைனல் ஸ்டேஜ். இப்போ மனுஷங்களையும் தாண்டி மத்த எல்லா ஜீவராசிகள் மேலயும் அன்பு காட்டுறது. நம்ம வீட்ல இருக்கிற செடிக்கு தண்ணி ஊத்துறதுல இருந்து தெருவுல போற ஒரு நாய்க்கு எந்த தொந்தரவும் பண்ணாம இருக்கிற வரைக்கும் எல்லாமே பூத்த யக்ஞம் தான்.
ஓகே, இப்போ நாம அஞ்சு விஷயங்களை பார்த்தோம். இதை எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற மாதிரி ஏதாவது ஒரு சென்ட்ரல் ஐடியா இருக்கா? அதாவது கடவுள்ல ஆரம்பிச்சு செடி கொடி வரைக்கும் போற இந்த அஞ்சு கடமைகளுக்கும் பொதுவான அடிநாதம் என்ன?
இந்த கேள்விக்கு நம்ம திருவள்ளுவர் ரொம்ப அழகா பதில் சொல்லியிருக்கார். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. சிம்பிளா சொன்னா, நம்ம கிட்ட இருக்கிறத மத்தவங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு எல்லா உயிர்களையும் காப்பாத்துறது தான் இருக்கிறதுலயே பெரிய புண்ணியம், பெரிய அறம். இதுதாங்க இந்த ஐம்பெரு வேள்விகளோட மொத்த சாராம்சமே.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா பல ஆயிரம் வருஷம் பழமையான இந்த ஐடியாவை நம்மளோட இந்த ஃபாஸ்ட் லைஃப்க்கு எப்படி அப்ளை பண்றது? இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
பாருங்க, இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இது ஏதோ நாம பெரிய தியாகம் பண்ணணும்னு சொல்லல. நாம டெய்லி செய்யக்கூடிய சின்ன சின்ன ஆனா ரொம்ப அர்த்தமுள்ள பங்களிப்புகள் பத்தி தான் பேசுது. எப்பவோ ஒரு நாள் மலைய புரட்டுறதை விட ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன கல்ல நகர்த்துறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த மாதிரி நாம உணர்வுபூர்வமா செய்யற சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் தான் நம்மள உண்மையாவே மாத்தும்.
இந்த பகுதியோட கடைசியில நான் உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்விய மட்டும் விட்டுட்டு போறேன். இன்னைக்கு இந்த அஞ்சு வேள்விகள்ல உங்களால என்ன செய்ய முடியும்? அது ரொம்ப சின்னதா கூட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்களோட பங்களிப்பு என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.